நண்பர்களே வணக்கம். தினந்தோறும் பரிவட்டம் அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து கிரீடம், மகுடம் எப்படி வேணால் வச்சுக்கோங்க. இப்போ அந்த காலத்தில் வந்து ராஜா வந்து எல்லா அரசவையிலையும் சரி, எல்லா முக்கியமான நிகழ்ச்சியிலையும் அந்த கிரீடம் வச்சு அட்டகாசமான ட்ரெஸ் போட்டு தான் காட்சி அளிப்பார். அப்புறம் நம்மளுடைய அந்த தமிழ் சினிமாக்களில் பார்த்தீங்கன்னா அந்த பரிவட்டம் கட்டுறதுக்கு அந்த மரியாதை, கோயிலில் வந்து அந்த முதல் மரியாதையை ஏற்றுக்கிறதுக்கு வந்து எவ்வளோ பிரச்சனை நடக்கும், அதை வச்செல்லாம் எத்தனை திரைப்படங்கள் வந்திருக்குங்கிறது உங்களுக்கு வந்து கண்ணுக்கு முன்னாடியே நிற்கும். நம்மளுடைய கலாச்சாரத்தில் கூட பெண் குழந்தைகளுக்கு வந்து பட்டு பாவாடை சட்டை போட்டு அந்த தலையில் வந்து ரீத் வச்சு பூ வச்சு அழகு பார்க்குற மாதிரி பையங்களுக்கும் பட்டு வேட்டியை உடுத்தி அவனுக்கு ஒரு அந்த பரிவட்டம் கட்டி அதை துண்டை எடுத்து தலையில் தலப்பாக மாதிரி கட்டி அழகாக அவனை அந்த குழந்தைய வந்து அலங்கரித்து பார்க்குறது வந்து அவங்களுக்கு மனசில் வந்து ஒரு மகிழ்ச்சி நிற்கும். ஆனால் தினந்தோறும் பரிவட்டம் அப்படின்னு சொல்கிறது வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு தனிப்பட்ட ஒருத்தரை வந்து சூடிக்கிறது இல்லை. பிரகாஷ்ராஜ் நடிகர் கூட சொல்கிறாரு, மன்னர் அப்படியே ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு அந்த பரிவட்டம் கட்டி வர்றதுல அவருக்கு எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. அவர் மன்னர்னு யாரை குறிப்பிடுறாருங்கிறதும் உங்களுக்கு தெரியும். ஆனால் என்ன அப்படின்னா, ஒரு நடிகராகவே இருக்கட்டும், அதாவது ஒரு செலிப்ரிட்டி, மக்கள் மத்தியில் ஒரு பிரபல்யமாக இருக்கிற ஒரு அது மாதிரி ஒரு நடிகர், ஒரு பெரிய எழுத்தாளர், இல்லை ஒரு கலைத்துறையிலேயோ ஒரு பெரிய ஒரு சயின்டிஸ்ட் அந்த மாதிரி. ஆனால் அந்த இடத்துல வந்து அதை தக்க வச்சு அவங்க நிற்கிறதுக்கு வந்து எவ்வளோ பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்குங்கிறது வந்து நம்ம அதை புரிஞ்சுக்கிறணும். தனிப்பட்ட முறையில் சப்போர்ட் பண்ணலை. ஆனால் எனக்கு டக்குன்னு ஞாபகத்தில் வர்றது வந்து அவங்க முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தான். ஏன்னா அதே இதில் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு எல்லாரையும் அப்படி இது பண்ணி காட்டுறதுக்கு வந்து வந்து அது எப்படின்னா ஒரு தனியாக ஒரு பின்வாங்கி ஒரு ஸ்டெப்பு பின்வாங்கி அது தனியாக தெரியணும். எப்படி சொ அதை சொல்கிறதுன்னு தெரியல. அதில் எத்தனை இழப்புகளை வந்து சந்திக்க வேண்டியிருக்கும், எத்தனை வந்து தனிப்பட்ட தியாகங்களும் செய்ய வேண்டியிருக்கும். ரெண்டாவது அதை விட்டு வெளியே வர முடியாது. இப்போ அந்த முதல்வன் படத்தில் சொல்கிற மாதிரி தான் அதெல்லாம் வந்து உண்மை. இந்த அரசியலுன்னு உள்ளுக்கு வந்த பிற்பாடு யோசித்து பார்த்தோம்னா சொல்கிறாருல, அந்த நாலு காலுன்னு சொல்கிற மாதிரி எத்தனை நெளிவு சுழிவுகளை பார்த்து வந்தாச்சுன்னா இல்லைன்னா அப்படின்னா இருக்க முடியாது. அத்தனை பேரை நிவர்த்தி பண்ணி இது பண்ணலாம். ஆனால் அதையும் மீறி மனசாட்சியோட நல்லது செய்யணுங்கிற எண்ணத்தில் இருந்தால் ஒரு பக்கம், ரெண்டு பக்கம் வந்து நம்ம வந்து நிம்மதியாக இருக்கலாம். ஒன்று மக்களுடைய அந்த அபிமானம், இன்னும் நம்மளுடைய அந்த மனசாட்சியினுடைய நிம்மதி. அந்த ரெண்டுமே நம்மளை வந்து அந்த பொறுப்பில் இருக்கிறவங்கள வந்து நிம்மதியாக வந்து தூங்க வைக்கும். இப்போ வந்து நான் சொல்ல வந்த விஷயம் வேறு ட்ராக்கில் போகுது, பரிவட்ட கதைக்கு வருவோம். இதில் என்ன அப்படின்னா, நம்ம சார்ந்து இருக்கிறவங்கள வந்து நம்ம மகிழ்ச்சி படுத்தி பார்க்குறது தான் நான் தினந்தோறும் பரிவட்டம் அப்படின்னு சொல்கிறோம். தினந்தோறும் பரிவட்டம்னா ஒவ்வொருத்தருக்குமே நம்ம அந்த பரிவட்டம் வச்சு அவங்கள வந்து குசிப்படுத்தி மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்குறது. இப்போ நான் பாடம் எடுக்க போகும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஜாலியாக இருக்கும்னா என்னென்னா கல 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 கலன்னு இருக்கும். பாதி நேரம் அப்படி தான் இருக்கும். ஆனால் நான் எப்போ அமைதி ஆகிட்டேன்னா அப்போ பாடம் அமைதியாக ஓடிக்கிட்டு இருக்கும். ஒன்று டெஸ்ட்டு வச்சுருவோம், இல்லைன்னா அந்த நடத்தின பாடங்களை படிக்க வச்சுக்கிட்டு இருப்பேன். அப்போ அவங்க அந்த குழந்தைங்க வந்து கேட்கும், சரி இதுக்குன்னே தனியாக பாடத்தை தயாரிக்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து காமெடி பண்ணணுன்னே தனியாக தயாரிச்சுட்டு வருவீங்களா அப்படின்னு. ஏன்னா ஒவ்வொருத்தரையும் நக்கல் பண்ணுறது ஒன்று, இன்னொன்று அவங்கள வந்து பாராட்டுறது. சில விஷயங்களை வந்து அவங்கள செய்ய சொல்லி அந்த பாடத்தில் வந்து அவங்க ஆன்சர் பண்ணுற விதம், இல்லை அவங்களே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற விதம், இல்லை அவங்க அந்த இதை வந்து அழகாக கலர்ஃபுல்லாக வந்து ப்ரெசன்ட் பண்ணியிருப்பாங்க. அதை எடுத்துக்காட்டி சொல்கிற விதத்தில் நாற்பது பேர் இருந்தாங்கன்னா அந்த நாற்பது பேரையும் மேக்சிமம் அதில் ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு எவ்வளோ முடியுமோ ஒரு எழுபது எழுபத்தஞ்சி சதவீதமாக அத்தனை பேருக்கும் தொடர்ந்து அந்த ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே ஏதோ ஒரு பாராட்டு விழும், ஒரு கிஃப்ட்டு கிடைக்கும். அப்புறம் வந்து என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு அந்த பாடத்தை கேட்குற மாதிரி படிக்க வந்தோம், அது ஒரு கடமையும் அந்த மாதிரிலாம் தெரியாது. ஒரு விருப்பமான ஒரு இதுக்கு வர்ற மாதிரி தெரியும். அதனால் இதில் வந்து பரிவட்டம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மற்றவங்களை வந்து கொண்டாடி பார்க்குறது, மகிழ்ச்சிப்படுத்து மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்குறது, அவ்வளோதான். அவங்களையும் நம்ம அழகுபடுத்தி கொண்டாடி பார்த்தோம்னா அவங்க நம்மளையும் அதே கண்ணோட்டத்தோடு பார்த்து நம்மளையும் வந்து சந்தோஷமாக வச்சுருப்பாங்க. ஏன்னா வாழ்க்கையை வந்து ஒரு நெடும் பயணம்னு சொல்கிறோம். அந்த நெடும் பயணத்தை வந்து அழகுபடுத்துறது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. மிக்க நன்றி.